சும்மா கதை ஓட்டுவாங்க. நம்ம மக்களுக்கும் வந்து அப்படி என்னத்தையாவதுன்னா இல்லை நல்லா உற்சாகமாக இருந்துட்டு போயிடுவாங்க.
அண்ணா ஒரு நிமிஷம், நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுற
இல்லை சாரி, நான் ஹிட் பண்ணலை யாரையும்.
இல்லை இல்லை okay, good good.
Anna, you are on the dot and much needed. Speak it.
நீங்கள் அந்த அளவுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறீங்கள, ஒரு செர்மனுக்கு முன்னால் போகிறதுக்கு முன்னால் நீங்கள் ஜப நேரத்தை பற்றி சொல்லுங்களேன். ஜெபம் நீங்கள் இவ்வளோ நேரம் அந்த நோட்ஸ் இது இதுன்னு போட்டு ஜெபம் பண்ணுவீங்க.
நான் என்ன பேசணும் அப்படின்னு சொல்லி அவங்களா சொல்லிட்டாங்கன்னா பரவாயில்ல, அது கொஞ்சம் ஈஸியாயிரும், நான் டெவலப் தான் பண்ணணும்.
ஆ ஆ ஆ.
அவங்க சொல்லலைன்னு சொன்னால் அது என்ன பேச ஆண்டவர் எனக்கு விரும்புறேன்னு சொல்லி அது எனக்கு பெரிய சங்கடமான ஒரு வேலை. நிறைய ஜெபம் பண்ணுவேன். ஆனால் எனக்கு பொதுவாக மிட் நைட்டில் எப்பமாவது வரும். அப்போ என் தலையில பக்கத்துலேயே நான் ஒரு சின்ன நோட்டு வச்சுருப்பேன். ராக்காலங்களில் ஆலோசனை தந்த கர்த்தரை துதிப்பேன்னு சொல்லிட்டு நான் அதை எடுத்து நான் எழுதிக்குவேன். பிறகு அதை உட்காந்து நான் படிப்பேன். அந்த ஒரு கைடன்ஸ் இல்லாமல் நானாக ஒரு சப்ஜெக்டை சூஸ் பண்ணிட்டு போய் யாருக்கும் நான் பிரசங்கம் இன்னைக்கு வரைக்கும் பண்ணது கிடையாது. I know God wanted me to speak on that subject. அப்படி தெரிஞ்சதுனால நான் பிரசங்கம் பண்ணும்போது அவர் என்னோட நின்று என்னுடைய பிரசங்கத்தை உறுதிப்படுத்தினார் அப்படின்னு நான் திட்டமாக சொல்ல முடியும். சந்தேகமே கிடையாது, தெளிவாக இருக்கும். ஆனால் பிரசங்கம் பண்ணுற ஒரு பிரசங்கத்துக்கு போகிறதுக்கு முன்னால் 2-3 நாள் வயிறு புரட்டிடும். நேற்று எனக்கு 5-6 நேரம் நான் ரெஸ்ட் ரூம் போக வேண்டியிருந்துச்சு, புரட்டிடுச்சு. ஒய்ஃபுக்கு தெரியும், புரட்டிடுச்சா அப்படின்பா. இப்போ கிட்டத்தட்ட ஒரு 60 வருஷமாக நான் பிரசங்கம் பண்ணுறேன். இன்றைக்கும் இந்த கூட்டத்துக்கு வர்றதுக்கு முன்னால் நான் ரொம்ப வயிறு அப்செட் ஆயிடுச்சு. ஏன்னா அது புரட்டிடுது, அந்த ஃபுல் பாடி ஃபுல் சிஸ்டமே வந்து அதுக்குள்ளே போயிடுது. இது என்னடா இப்படி இவ்வளோ அனுபவம் பெற்ற பிறகு கூட இப்படி வயிறு புரட்டுதே அப்படின்னு சொல்லி நான் நினச்சிட்டு இருந்தேன். ஆம்ஸ்டர்டாம் 83ல் பில்லிகிராம் கான்ஃபரன்ஸுக்கு போயிருந்தோம். நான், சாது செல்லப்பா, ஜீவானந்தம், சாம் கமலேசன், பிரகாஷ் ஜெசுடியான், சாமுவேல் கணேஷ் எல்லாரும் நாங்கள் போயிருந்தோம். அப்போ ஒரு நாள் பில்லிகிராம் பேசும்போது ஓப்பன் கொஸ்டின் கேட்க சொன்னாங்க. 5000 preachers from all over world open question கேட்க சொன்னாங்க. அப்போ ஒரு ஆள் கேட்டாங்க, இத்தனை வருஷம் பிரசங்கம் பண்ணல, உங்களுக்கு நல்லா நல்லா கான்ஃபிடென்ட்டாக இஷ்டத்துக்கும் பேசுறீங்களா அப்படின்னா. அப்போ அவர் சொன்னார், கையை எழுப்பி காட்டினார், இத்தனை வருஷம் பிரசங்கம் பண்ணியிருக்கேன், ஒவ்வொரு தடவை நான் புல்பிட்டு ஏறுமுனாலும் என் கை வேர்க்கும்னாரு. எதுக்கும் கை தட்டாதவங்க நாங்கள் எல்லாரும் எழுப்பி கை தட்டினோம். அன்னைக்கு எனக்கு செய்தி கிடைச்சிருச்சு. அவருக்கே கை வேர்க்குன்னா எனக்கு வயிறு புரட்டினா புரட்டிருக்கேன். பரிசுத்தத்தோடும் நடுக்கத்தோடும் அவருக்கு ஊழியம் செய்ய கட்டளையிடுவேன்.
இது வந்து சோடு, இது கர்த்தருடைய வார்த்தை. என்னை ஒரு ப்ராஃபட் ஆண்டவர் அனுப்புகிறாரு. நான் பரிசுத்தோடு நடுக்கத்தோடும் ரொம்ப பயப்படுவேன். போகும்னாலே கையெல்லாம் கொஞ்சம் ஒரு மாதிரி நடுங்கும், பைபிள் எடுக்கும்போது நடுங்கும். அங்கே ஏறி பேசின ஆரம்பித்த பிறகு தான் எனக்கு கொஞ்சம் ஒரு இது வரும். ஸோ உங்கள் கேள்வி question, 100% I depend on the Lord, not on my preparation. I prepare well, but I depend on the Lord. I don't depend on my preparation. என்னுடைய ஆயத்தத்தில் நான் நம்பிக்கை வைப்பதல்ல, சார்ந்திருப்பதல்ல, கர்த்தர் மேலே தான் சார்ந்திருக்கிறேன். கர்த்தர் மேலே சார்ந்திருக்கிறேன்னு சொல்லி ஆயத்தம் பண்ணாமலும் விடுறது.
எக்ஸ்கியூஸ் மீ, இப்போ ஒரு 7 பாயிண்ட் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுறீங்க.
பொதுவாக 7 தான்.
இப்போ ஆயத்தப்படுத்திட்டீங்க. ஆனால் அந்த ஏழையும் சொல்லிடணுன்ற மாதிரி நிற்பீங்களா, அல்லது திடீர்னு மூவ் ஆஃப் the spirit வந்து உங்களை நிறுத்தி இந்த இடத்துல ஒரு ஜெபத்தை நம்ம நடத்துவோம்?